Hi friends, welcome to our channel. இன்னைக்கு இந்த வீடியோல இன்ட்ரெஸ்டிங்கான நாலு குவிஸ் கொஸ்டின்ஸ் என்னன்னு பார்க்கலாம். முதல் கேள்வி, 12வது ஐந்தாண்டு திட்டத்தில் எந்த துறைக்கு அதிக தொகை ஒதுக்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ எரிசக்தி துறை, ஆப்ஷன் பி சமூகத்துறை, ஆப்ஷன் சி போக்குவரத்து துறை, ஆப்ஷன் டி தொலைத்தொடர்பு துறை. 12வது ஐந்தாண்டு திட்டத்தில் எந்த துறைக்கு அதிக தொகை ஒதுக்கப்பட்டது? சரியான பதில் சமூகத்துறை. இரண்டாவது கேள்வி, குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை ஃபேமிலி பிளானிங் ப்ரோக்ராம் நமது நாடு அறிமுகப்படுத்திய வருடம் எது? Option A 1952, option B 1962, option C 1972, option D 1982. Family planning programme குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை நமது நாடு அறிமுகப்படுத்திய வருடம் எது? சரியான பதில் 1952. மூன்றாவது கேள்வி, ஒத்துழையாமை இயக்கத்தின் போது பலதரப்பட்ட மக்கள் தங்களது கௌரவ பட்டங்களை திருப்பி அளித்தனர். அவ்வாறு கைசர் இ ஹிந்த் என்ற பதக்கத்தை திருப்பி அளித்தவர் யார்? Option A Mahatma Gandhi, option B Rabindranath Tagore, option C Debendranath Tagore, option D Vallabhbhai Patel. Kaiser e Hind என்ற பட்டத்தை திருப்பி அளித்தவர் யார்? சரியான பதில் மகாத்மா காந்தி. இன்னைக்கான கடைசி கேள்வி, இந்திய போராட்டம் எனும் தனது சுயசரிதை நூலை எழுதியவர் யார்? Option A Jawaharlal Nehru, option B Jayaprakash Narayan, option C Netaji, option D Bhagat Singh. இந்திய போராட்டம் எனும் தனது சுயசரிதை நூலை எழுதியவர் யார்? சரியான பதில் ஆப்ஷன் சி நேதாஜி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you so much for watching our video.